கேசவாரி பறவைகள் எமுக்கள், தீக்கோழிகள், ரியாக்கள் மற்றும் கிவிகளோட சேர்ந்து ரேட்டைட்ஸ்னு அழைக்கப்படுற பறக்க முடியாத பறவைகளுடைய இனக்குழுவை சார்ந்தது. இவற்றோட மூதாதையர்கள் 60 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு டைனோசர்கள் மறைந்து சிறிது காலத்திலேயே இந்த பூமியில தோன்றுச்சுன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த பறவை இனம் பழமையானது. மேலும் இவற்றோட தோற்ற அம்சங்கள் இன்னும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்தோட குறிப்புகளை கொண்டிருக்கு. ஓடுறதுக்கு தடிமனான கால்கள், பாதுகாப்புக்கான சக்தி வாய்ந்த நகங்கள் மற்றும் இவற்றோட தலைக்கு மேல கொம்புகள் போன்று இருக்கிற ஒரு புடைப்பு. உண்மையிலே பல ஆராய்ச்சியாளர்கள் கேசவாரிகள் மற்றும் சில தேரோபாட் டைனாசர்களுக்கு இடையே இருக்கிற ஒற்றுமைகளை ஒப்பிட்டு ஆய்வுகள் செஞ்சிருக்காங்க. டார்ஃப் கேசவாரிகள் தான் இன்னைக்கு இருக்கிற கேசவாரிகள்லையே சின்ன உருவம் கொண்ட கேசவாரி. இதை விட சிறிய உருவம் கொண்ட பிக்மி கேசவாரிகள் இந்த உலகத்துல இருந்து முற்றிலுமா அழிஞ்சிடுச்சு. இதோட தனித்துவமான அம்சமே தலைக்கு மேலே இருக்கிற புடைப்பு தாங்க. இந்த எலும்பு தலைக்கவசம் கெராட்டினால பூசப்பட்டிருக்குன்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா இன்னும் அதோட பயன்பாட்டை பத்தி உறுதியான கருத்து எட்டப்படலை. அடர்த்தியான தாவரங்களை ஊடுருவி செல்ல பயன்படுதா, ஒளிப்பெருக்கத்துக்காக பயன்படுதா, அல்லது துணையை ஈர்க்கிறதுக்காக பயன்படுதான்னு அறுதியிட்டு கூற முடியலை. அவற்றோட கண்கவர் நீல தோல், பிரகாசமான சிவப்பு நிறத்துல தாடி போன்ற வேட்டில்ஸ் மற்றும் கருப்பு இறகுகள் இந்த கலவை ஒரு அச்சுறுத்தும் தோற்றத்தை கொடுக்குதுங்க. ஆனால் உண்மையில் இவற்றுடைய கால்கள் தான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒன்று. ஒவ்வொரு கால்லையும் 12 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட ஒரு கத்தி போன்ற நகத்தை கொண்டிருக்கு. இதோட வேகமான தாக்குதல் மனிதர்களுக்கு மரணத்தை கூட ஏற்படுத்தும்.
கேசவாரிஸ் கூச்ச சுபாவம் கொண்ட ஒரு பறவை. பெரிய உருவம் கொண்டிருந்தாலும் எளிதில் புரிஞ்சு கொள்ள முடியாத,
கண்ணுக்கு தெரியாமலேயே அடர்ந்த புதர்களுக்கிடையே சத்தம் இல்லாமல் நகரக்கூடியது.
ஆனால் அச்சுறுத்தப்படும் போது இவற்றோட வேகம் வியக்கத்தக்கது. மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது. மேலும் சிரமமே இல்லாமல் 1.5 மீட்டர் தூரம் தாண்டக்கூடியது.
கேசவாரிகள் பழங்களையே உண்டு வாழக்கூடியது. இவை 150க்கும் மேற்பட்ட வெவ்வேறு தாவர இனங்களை உட்கொள்ளுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.